எங்கள் அன்பு உறவே வணக்கம். உங்களவன் தீபாவளி வாழ்த்துக்கள். இருட்டு வானில் நெருப்பு துளிகளை வண்ண வண்ண பூவாய் பூத்து வெளிச்சம் அள்ளி ஆடை கட்டி ஒளியும் ஒளியும் பவனி வருகிற இந்த தீபாவளி பண்டிகை என்பது 16ஆம் நூற்றாண்டின் பிற்பாதி காலத்தில் மதுரை ஆண்ட திருமலை நாயக்கர் வாழ்வேந்தன் காலத்தில் வடநாட்டில் கொண்டாடி மகிழும் தீபாவளி திருநாளை தென்தமிழ் நாட்டில் திருமலை மன்னர் தொடங்கினார் தீபாவளி பெருநாளை. காசு என்றால் குற்றம் என்ற பொருளாகும். காசை கரியாக்கு என்று சொன்னால் குற்றத்தை எரித்து கரியாக்கு என்று சொல்வதாகும். அதனால் தான் தீபாவளி பண்டிகையை நம் பாரதம் முழுவதும் அனைவரும் கொண்டாடும் தேசிய விழாவாய் பூக்கிறது இதன் பேரொளி. மத குதிரையில் ஏறி மதம் பிடித்து ஓடி மனிதம் மறக்கும் இருளை அணுகுண்டால் தகர்க்க வேண்டும். சாதி பேயை நாடி சகதி நாற்றம் தேடும் சந்ததி பிழைகள் இருளை ராக்கெட் வெடியால் வெடிக்க விட வேண்டும். இளைஞர்களை அழிவிற்கு அழைக்கும் மதுபான போதை, கவர்ச்சியின் பாதை போன்ற இருளையும் இன்னும் சொல்லாத எல்லா பொல்லா இருளையும், இளைஞர்களை அழிவிற்கு அழைக்கும் மதுபான போதை, கவர்ச்சியின் பாதை போன்ற இருளையும் இன்னும் சொல்லாத எல்லா பொல்லா இருளையும் சாட்டை வெடியால் அடித்து நொறுக்கி கொளுத்த வேண்டும். குழந்தைகள் கைகளில் பூக்கும் மத்தாப்பு புன்னகை ஒளி, குழந்தைகள் கைகளில் பூக்கும் மத்தாப்பு புன்னகை ஒளி, அது அன்பையும் பண்பையும் வளர்க்கும் புதிய வெளி. சட சடவென வெடிக்கும் சரவெடி ஓசை, அது சிவகாசி தொழிலாளருக்கு நன்றி பாராட்டி நாம் செலுத்தும் கரவோசை. சட சடவென வெடிக்கும் சரவெடி ஓசை, அது சிவகாசி தொழிலாளருக்கு நன்றி பாராட்டி நாம் செலுத்தும் கரவோசை. குற்றம் எனும் பொருள் கொண்ட காசை கரியாக்குவோம், பாதை சரியாக்குவோம், பார்வை நேராக்குவோம், நாளை நமதாக்குவோம், நாவை தமிழாக்குவோம். இனி வியர்வை உரமாக்குவோம், விடியலை உருவாக்குவோம், வாழ்வை நமதாக்குவோம். தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.